செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய, வீட்டுல ஐஸ்வர்யங்களை பெருக்கக்கூடிய முக்கியமான பூஜை குறிப்புகளை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வீட்டு பூஜை அறையில கற்பூர தீபம் தினமும் ஏற்ற விடுங்கள். வீட்டு பூஜை அறையில இப்படி நீங்க தினமும் வந்து சூடம் காமிக்கும் பொழுது அது வீட்டிற்கு நல்ல அதிர்வலைகளை உண்டு பண்ணும். அது தானாக குளிர விடுறது தான் நல்லது. அதை நம்ம கைகளால விசிறியோ வாயால ஊதியோ அணைக்க கூடாது. ஒரு வீட்டில் கற்பூரம் எரியும் பொழுது தானாக குளிர வேண்டும். அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு வலியுறுத்தி இருக்கேன். இந்த அதிகாலை நேரத்துல பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது சூரியன் உதிப்பதற்கு ஒன்றரை மணி நேரத்திற்கு முன்பாக இருக்கின்ற இந்த உஷத்கால வேலையை தான் பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவோம். நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக தீபம் ஏத்திருங்க. மாலை நேரத்துல ஐந்தரை மணி முதல் ஆறு மணிக்குள்ள தீபம் ஏற்றதுனால நிறைவான வளமும் செல்வமும் பலன்களும் நிச்சயமா கிடைக்கும். எக்காரண கொண்டும் எவர் சில்வர் விளக்குகளை பூஜை அறையில விளக்கேற்ற பயன்படுத்தாதீங்க. இது எதிர்மறை ஆற்றல்களை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இரும்பினால் ஆன பொருட்கள்ல விளக்கு ஏற்றக்கூடாது. இது சனி பகவானுடைய ஆதிக்கத்தை ஏற்படுத்தும். அதனால இரும்பினால் விளக்கு வீடுகளில் ஏற்றக்கூடாது. விளக்கேற்றி பூஜை செய்துகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவியினுடைய அருளும் வீட்டுல நல்ல அதிர்வலைகள் ஏற்படும்னே சொல்லலாம்.